சாப்பிடாம வேணான்னு சொன்னுச்சுன்னா அதை நிலாவுக்கு கொடுப்பாங்க. அதை மட்டும் சாப்பிட்டுட்டு அது உயிர் வாழ்ந்து. வேலை இருக்கக்கா, போயிட்டு வரேன், நாளை வருகிறேன். தாத்தா நலமா? சரண் அண்ணா நலமா? அழகு தம்பி நலமா? என்னோட லைவ் சுத்தி கொண்டு இருந்திருக்கிறது. இன்று உங்களுக்கு விடுமுறை? ஆ, அதெல்லாம் கிடையாது. பாய், பார்த்து வேலைக்கு போங்கக்கா. ஓகே, வீட்டில் வேலை, ப்ளவுஸ் தைக்கிறேன், வச்சுட்டு பட்டன் கட்டிட்டு லைவ் சுத்த ஆரம்பிச்சிருச்சு. அப்படிதான் நெட்டு இருக்கும்போதே சுத்துது. ஓகே நிலா, பார்த்து போயிட்டு வா நிலா, பத்திரம், careful, take care, miss you, love you. இன்று உங்களுக்கு விடுமுறையா? தாத்தா எல்லாரையும் கேட்குறேன், நல்லா கேட்குறேன். தாத்தா, சரணண்ணா நலமா? அழகு தம்பி நலமா? எல்லாரையும் கேட்குறேன். பாய், பார்த்து வேலை பாருக்கு போங்கண்ணா, பார்த்து வேலைக்கு போங்கண்ணா.
Good morning madam. என்ன செல்வதீபா வந்திருக்காங்க. காப்பி கப்பு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்திருக்காங்க. என்ன குட் மார்னிங் மேடம் சொல்கிறாங்க அக்கா. கமெண்ட் படிக்கலையா? நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், பட்டன் கட்டிக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ நேரம் படித்தேன். நிலா வணக்கம். நிலாவெல்லாம் கிளம்பிட்டாங்க. பிஸி போலா? ஆமாம், பிஸி தான். நான் ரொம்ப பிஸி. அமெரிக்காவில் உட்காந்துருக்கேன் தெரியுமா? நேற்று நைட்டோட நைட்டாக கிளம்பி ஃப்ளைட்டு பிடிச்சி நான் அமெரிக்கா வந்துட்டேன். சாதம் வேகிறது. நாங்கள் எங்களுக்கு நேற்று வச்ச மீன் குழம்பு, இட்லி, சோறு வடிச்சாச்சு. பட்டன் கட்டி கொண்டிருக்கிறேன். இந்த முருகன் எப்படி இருக்காருன்னு சொல்லுங்க பார்ப்போம்.